சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக உங்களை எல்லாம் வரவேற்கிறேன். இப்போ ஐயா வந்து குருநாதர் வந்து ஒரு நாற்பத்தி எட்டு வருஷ காலமாக இங்கே தவம் பண்ணாங்க. அவங்க வாழ்க்கை வரலாறு எப்படி இந்த அளவு பெருசாக வளர்ந்தாங்கங்கிறது ஒரு சின்னதாக எனக்கு தெரிஞ்சது. ஐயா வந்து பிசானத்தூர்ன்ற ஒரு கிராமம், புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தாங்க. அதிலேருந்து பிறந்து வறுமையின் காரணமாக இங்கே இந்த ஊருக்கு வந்துட்டாங்க. அஞ்சு வயசில் வந்து சம்பாதிக்க போனாங்க. நம்மெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு போனோம், இவங்க வந்து சம்பாரித்து அப்போயே ஒரு நாலு இட்லியை வாங்கி ரெண்டு இட்லி காக்காவுக்கு, ரெண்டு இட்லி வந்து நாய்க்கு, இது மாதிரி சம்பாதிக்கிற அத்தனையும் தர்மம் செஞ்சு தர்மம் செஞ்சு முருகப்பெருமானுங்க கரட்டு மலைன்னு ஒன்று இருக்குது, அதில் போய் உக்காந்து முருகப்பெருமானை நல்லா வழிபாடு செஞ்சு முருகா என்னை ஆட்கொள்ளு, முருகா என்னை ஆட்கொள்ளுன்னு மணிக்கணக்காக உட்காந்து முருகப்பெருமான் மேலே நல்லா பக்தி செலுத்திக்கிட்டே வந்தாங்க. ஒரு பக்கம் தர்மம், ஒரு பக்கம் முருகன் மேலே பக்தி, இன்னொரு பக்கம் சைவத்தை மேற்கொண்டாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வளர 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 கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் போன இது தஞ்சாவூர் போனாங்க. தஞ்சை பெரிய கோயில். இது முன்ஜென்ம வரலாறுனா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் சொல்லிடுறேன். ஹரிச்சந்திரனாக இருந்தாங்க. சத்தியத்தை நிலைநாட்டுறதுக்கு ஒரு ஜென்மத்தை எடுத்து ஹரிச்சந்திரனாக இருந்து அதில் சத்தியத்தை நிலைநாட்டினாங்க. அடுத்து வந்து பிறவி போதுமா அப்படின்னு கேட்கும்போது கடவுள்கிட்ட வந்து வேண்டுறாங்க, மறுபடியும் மனித பிறவி எனக்கு வேணும், மக்களுக்கு தொண்டு செய்யணும்னு. அதுக்கப்புறம் தான் ராஜராஜ சோழனா ஐயா வந்து அவதார பிறக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்களுக்கு எப்படி நல்லது செய்யணுங்கிறது அப்போ ராஜகுருவாக வந்து கரூர் முனிவரை எடுத்துக்கிட்டாங்க. அந்த கரூர் முனிவர் வந்து தவம் பண்ணும்போது தன்னுடைய பொழுதுபோக்காக தான் அந்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டினாங்க. அதனால தான் எந்த கோயிலுக்கும் இல்லாத அற்புதமான சக்தி அந்த கோயிலுக்கு. கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் அங்கே தஞ்சாவூரில் போய் கரூர் முனிவர்கிட்ட இவங்க உட்காந்து தவம் பண்ணாங்க கொஞ்ச நாள். அப்போ தான் அங்கே உள்ள அன்பர்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு தர்மம் செஞ்சால் என்ன நன்மை கிடைக்கும், சித்தர்களை வழிபாடு செஞ்சால் என்ன நன்மைங்கிறத அங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு மூட்டை அளவு நூறு கிலோ அங்கேயே தனியாக நின்று எல்லாத்திட்டையும் வசூல் பண்ணி அதை வந்து அன்னதானமாக செஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அது மாதிரி அங்கே வந்து தஞ்சாவூரில் ஒரு பெரிய அமைப்பை ஏற்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் இந்த மணல் மேடுன்ற ஒரு இடத்துக்கு போனாங்க. அங்கே நெசவு தொழில் செஞ்சாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா தவத்தில் இருக்கிறதுனால உடம்பு உஷ்ணமாக இருக்கிறதுனால காவேரி ஆறு ஓரம், அந்த காவேரி ஆறில் போய் உட்காந்து தவம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கஞ்சமலை சித்தர், அது ஒரு பத்து வருஷம் அங்கே சேலத்தில் அந்த இடத்துல போய் தவம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் செந்தாரப்பட்டி மறுபடியும் துறையூர் வந்தாங்க. அங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பதினேழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இந்த இடத்துல சின்னதாக ஒரு ஓலை குடிசை போட்டு தவத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும்போது முருகப்பெருமான் நாலே சீடர்கள் தான். அப்போ முருகப்பெருமான் முதல் உத்தரவு, உப்பு புளி காரம் எதுவும் சாப்பிடக்கூடாது அப்படின்றத மொதல் உத்தரவாக போடுறாங்க. அன்னையிலேருந்து உப்பு புளி காரம் இல்லை. ஒரு பதிமூணு வருஷம் கடுமையான தவம். அதில் வந்து பார்த்திங்கன்னா முருகனை நோக்கி தவம் பண்ணும்போது இருபத்தி ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது அம்மாசி நைட்டு நூறு கோடி சூரிய பிரகாசம் உள்ள முருகப்பெருமான் நேரில் காட்சி கொடுத்து வந்து போகிற மூச்சு காற்று புருவ மத்தியில் செலுத்திட்டு குருநாதர் உடம்புல வந்து தங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து நூற்றி பதினாலு நாள் சாப்பிடாம இருந்தாங்க. முந்நூறு நாள் மௌன விரதம். அதுக்கப்புறம் இவங்களே சமைச்சு ஒரு கைப்பிடி அளவு தான் சாப்பிடணும், சரிங்களா? அது மாதிரி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு வருஷம் மூச்சு பயிற்சி, வாசி பயிற்சி பண்ணாங்க. அது ஒரு நாலஞ்சு வருஷம் போணுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நைட்டில் உக்காந்தாங்கன்னா விடிகிற வரலும் ஆடாமல் அசையாமல் உக்காந்தாங்க. அது எதுக்குன்னா உலகத்தில் உள்ள எல்லா மகா சக்திகளையும் தன்னுடைய தவ பலனில் வாங்கினாங்க. ஏன்னா இந்த சித்தர்களுக்கு மட்டும் ஐந்தொழில் செய்யக்கூடிய ஆற்றல் வலிமை. நம்ம கோயிலில் போய் வழிபாடு செய்கிற எல்லா கடவுளுக்கும் மூணு தொழில் தான். நம்மளை படைத்த பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், நம்மளை ஏன் இயற்கை தாய் எல்லாத்துக்குமே படைத்தல், காத்தல், அழித்தல். போன ஜென்மத்தில் நல்லது செஞ்சுருந்தால் இந்த ஜென்மத்தில் நல்லது நடக்கும். தெரியாமல் ஒரு பாவம் செஞ்சால் அது பல ஜென்மத்துக்கு வரும். அப்போ அந்த பாவத்தை உடைக்கிறதுக்கான சக்தி யாருக்கிட்ட இருக்குன்னா இது மாதிரி முருகப்பெருமான், அகத்தியர், மாணிக்கவாசகர், திருநாவுக்கரசர், பழனியில் இருக்க போகர், மருதமலையில் இருக்க பாம்பாட்டி சித்தர், திருப்பதியில் இருக்க கொங்கண மகரிஷி, சிவன்மலையில் இருக்க சிவவாக்கியர், கரூரில் இருக்க கரூர் முனிவர், ஸ்ரீரங்கத்தில் சட்டைமுனிநாதர், திருவான கோயில் மயூரேசர், மலைக்கோட்டை தாயுமான சாமிகள், பக்கத்தில் பதஞ்சலியார், திருப்பட்டூர் பிரம்மா அந்த கோயிலில் இருக்காங்க. பக்கத்துலேயே காசி விஸ்வநாதரில் இவங்க இருக்காங்க, புலிப்பாணி சித்தர். இந்தாண்ட உங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து சுந்தரானந்தர், அந்த முருகன் துர்க்கை அம்மனுக்கு முன்னாடி சித்தர் பீடம்னு இருக்கும். அந்த இடத்துல தான் சுந்தரானந்தர் வந்து கடைசியாக ஒளி உடம்புக்கு மாறினது. அந்த இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அதுக்கோசரம் தான் அந்த இடத்த போட்டு அந்த சின்னதாக சமாதி மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க, சரிங்களா? அந்த இடத்துல வந்து சுந்தரானந்தர். திருப்பரங்குன்றம் போனால் மச்சமுனி. இந்தாண்ட அழகர் கோயில் வந்தீங்கன்னா ராமதேவர். மேலே வந்து ஔவையார் வந்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு அந்த நாவல் மரம் பழமுதிர் சோலை, தெரியுங்களா? இந்தாண்ட போனீங்கன்னா கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயிலில் அகத்தியர். அதுக்கப்புறம் வேதாரண்யத்துக்கும் நாகப்பட்டினத்துக்கும் நடக்கும் நடுப்புற வடக்கு பொய்கை நல்லூர் கோரக்கர். சென்னை போனீங்கன்னா பட்டினத்தார் திருவொற்றியூரில். ராயபுரம் குணங்குடி மஸ்தான் சாஹிப். போன நூற்றாண்டுக்கு வடலூர் ராமலிங்க சாமிகள். இது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சித்தர்களுக்கு மட்டும் ஐந்தொழில் செய்யக்கூடிய ஆற்றல், படைத்தல், காத்தல், அழித்தல். இயற்கை தாய்க்கும் அதுக்கப்புறம் கீழே இருக்க முப்பத்தி முக்கோடி தேவர் கணங்கள் இருக்காங்க. நம்ம கும்பிட்றது ஒரு நூறோ இரநூறோ தான் கும்பிடுவோம். இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூணு தொழில். ஆனால் அந்த சித்தர்களுக்கு மட்டும் மனிதனாக பிறந்து கடவுள் தன்மையை அடைஞ்சு முருகப்பெருமான் திருவடியில் போனவங்களுக்கு ஐந்தொழில் செய்யக்கூடிய ஆற்றல், படைத்தல், காத்தல், அழித்தல், அருளுதல், மறைதல்.
அந்த அருளுதல் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஏதாவது அறியாமல் தெரியாமல் ஒரு சின்னதாக பாவம் செஞ்சுருந்தா அதை வந்து பல ஜென்மத்துக்கு அனுபவிக்கணும். ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, முருகனை நல்லா வேண்டு, முருகப்பெருமானை நல்லா உருகி உருகி வேண்டு அப்படிம்பாங்க. அப்போ முருகப்பெருமானை வேண்டும் போது நம்ம புள்ள கஷ்டப்படுதேன்னு முருகப்பெருமான் நினச்சிட்டா அந்த நிமிஷமே அந்த பாவம் உடையும். பல ஜென்மத்துக்கு அனுபவிக்க வேண்டிய பாவத்தை உடச்செறியக்கூடிய ஆற்றல் வலிமை முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் தான் ஒம்பது கோடி பேரை கடவுளாக்குனாங்க. அதனால் உலகத்தில் கடவுள்னு சொன்னால் முருகன் தான் கடவுள். அப்போ முருகனை நல்லா கும்பிடுங்க அப்படிம்பாங்க. அதான் காலையில் எழுந்திருக்கும் போதே ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி அப்படிங்கிறத நாமத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு பன்னெண்டு முறை சொல்லிட்டு தான் எழுந்திருக்கணும். எழுந்திரிச்ச உடனே சொல்லணும். நான் பல்லு விளக்கல, மூஞ்சி கழுவுல, இப்படி இருந்தேன், இந்த மூணு நாள் பெரியப்பா செத்து போனாங்க, சித்தப்பா செத்து போனாங்க, அந்த கதையே இல்லை. இங்கே சடங்குக்கே வழி இல்லை. அதனால் வந்து நாம் காலையில் சொல்லணும். அதே மாதிரி நைட்டு படுக்க போகும்போது இதே மாதிரி ஒரு பன்னெண்டு முறையோ ஒரு ரெண்டு நிமிஷமோ சொல்லணும். ஒரு காரியம் தொடங்கும்போது நாமத்தை சொல்லி தொடங்கணும்பாங்க. இப்போ ஒரு பைக் எடுக்கிறோம், கார் எடுக்கிறோம், வேன் எடுக்கிறோம்னா முருகன் நாமத்தை சொன்னோம்னா நம்ம பயணம் வந்து இனிதாக இருக்கும். அகீர் பகீர் நிகழ்ச்சிகள்லாம் நடக்காதுன்னு ஐயா சொல்லியிருக்காங்க.